அக்டோபர் 23, 2025. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 119:165. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. Today's Bible verse Psalms 119:165. Great peace have those who love your law. Nothing can make them stumble. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆம் கர்த்தாவே, இந்த வாரம் இந்த நாளும் முழுவதுமாய் கூட உம் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. ஆம் கர்த்தாவே, இந்த மழை காலத்திலும் கூட நீர் எங்களுக்கு எந்த வியாதியும் வராதபடிக்கு அப்பா போகையில் வருகையிலும் எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே, நன்றி ராஜா. ஆம் கர்த்தாவே, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய வேதத்தில் இருக்கிற அப்பா அந்த வசனத்தை பிடித்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அப்பா பெரிதான சமாதானத்தை உண்டு பண்ணுங்க என் தகப்பனே. ஆவியானவரே, இந்த காலகட்டத்தில் அநேக ஜனங்கள் சமாதானம் இல்லாமல் அப்பா சுற்றி கொண்டு இருக்காங்க என் தகப்பனே. அவர்கள் எல்லாம் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. அநேக குடும்பங்களில் ஆவியானவரே சமாதானம் இல்லை, கணவன் மனைவிக்கு சமாதானம் இல்லை, இன்னும் அநேக பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு சமாதானம் இல்லை, மாமியார் மருமகளுக்கு சமாதானம் இல்லை, சண்டைகள், பிரச்சனைகள், குடும்பங்கள் பிரிந்து கொண்டிருக்கேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, காரணம் நீனா அதிகாலையில் எழுந்து உம்மை தொழுது கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே, உம்முடைய வேதத்தில் இருக்கிற அப்பா ஒரு வசனத்தை ஒரு நாளைக்கு ஒரு வசனத்தை படிக்கும்படியான ஞானத்தை ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஊற்றுங்க என் தகப்பனே. ஆவியானவரே, ஆம் கர்த்தாவே, ரட்சிக்கப்பட்ட குடும்பங்களிலே கூட ஆவியானவரே சமாதானம் இல்லை. ஆமா, வேத வசனத்தை அவங்க படிக்கிறதில்லை என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக அப்பா. இன்றைய முதல் கொண்டு ஆவியானவரே ஒவ்வொருவரும் அப்பா அதிகாலையில் எழுந்து உம்முடைய வேதத்தை பிடித்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. அந்த வசனத்தை உம்முடைய அவர்களுடைய இருதயத்தில் பதித்து வைக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆம் கர்த்தாவே, அதன் மூலமாய் உம்முடைய பெரிதான சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, இந்த உலகம் தர சமாதானம் எங்களுக்கு வேண்டாம் என் தகப்பனே. அது நிலை நிற்காது, அது ஒரு நாள் அழிந்து போகணும் அப்பா. நீர் கொடுக்கிற சமாதானம் அப்பா அதுவே நிலை நிற்கும் என் தகப்பனே, ஒரு நாளும் அது போகாது என் தகப்பனே. இன்றைக்கு கூட ஒவ்வொருவருக்கும் அப்பா உம்முடைய சமாதானத்தை தாங்க ராஜா. ஆவியானவரே, அநேக பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தங்கள் பிள்ளைகளாக சமாதானம் இல்லை, தங்களுடைய பிள்ளைகள் இப்படி பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு கூட கவலையோடு கூட இருக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் அநேக வாலிப பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை. ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளைகளாக, நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸோடு தான் போவோம், நாங்கள் வெளியில் போவோம், ஜாலியாக போவோம், உங்கள் கூட இருந்தால் எங்களுக்கு நிம்மதியாகவே இருக்காதுன்னு சொல்லிட்டு கூட அநேக வாலிப பிள்ளை தங்களுடைய பெற்றோர்களை ஆவியானவரே ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க என் தகப்பனே. இதெல்லாம் கூட மாற்றுவீராக இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா ஆவியானவரே, அந்த வாலிப பிள்ளைகளை நீங்கள் மாற்றுங்கப்பா. ஆவியானவரே, நீர் அவர்கள் ஒவ்வொருவரோடும் பேசுவீராக. தங்களுடைய சிறு வயதில் முதல் கொண்டே ஆவியானவர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவை என்று பார்த்து பார்த்து செய்த அந்த பெற்றோர்களை கஷ்டப்படுத்தாதபடிக்கு அவர்களோடு சமாதானமாய் இருக்கும்படியாக ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பன். அன்பு வாலிப பிள்ளைகளே, இன்றைக்கு ஆவியானவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. அதிகாலையில் எழுந்து வேதத்தில் இருக்கிற ஒரு வசனத்தையாவது படித்தீங்கன்னா நிச்சயமாக எங்களுக்கு ஒரு சமாதானம் வரும். உங்களுடைய பெற்றோர்களுக்கு கூட சமாதானமாக இருக்கும்படியான ஞானத்தை ஆண்டவர் உங்களுக்கு தர வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. அநேக சகோதர சகோதரரும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. வேலைக்கு போகிற இடத்துல சமாதானம் இல்லை, சண்டைகள், பிரச்சனைகள்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் வருத்தத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அதிகாலையில் எழுந்த உடனே வேதத்தை எடுத்து வேதத்தில் இருக்கிற அந்த வசனங்களை நீங்கள் படித்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரியதான சமாதானத்தை ஆண்டவர் கட்டளை இடுவார். ஆவியானவரே இப்பொழுது ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க ராஜா. வியாபாரத்தில், பிஸ்னஸில் கூட உங்களுக்கு ஒரு சமாதானம் இல்லையா, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாக அவருடைய பெரியதான சமாதானத்தை தர வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு துதிங்க. அன்பு சகோதரனை துதிங்க. இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க, பெரியதான சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே இன்றைக்கு கூட ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, வாலிப பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க, பெரியோர்களை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய சமாதானத்தினால் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆம் கர்த்தாவே, குடும்பத்தில் சமாதானம் இல்லாதனால அநேக கணவன் மனைவிகளுக்குள்ள பிரிவினைகள், வேதனைகள், துன்பங்கள் என் தகப்பனே இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுங்க ராஜா. பிரிந்திருக்கிற குடும்பங்கள் எல்லாம் சமாதானத்தோடு சேரட்டும். இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. நன்றி தகப்பனே. ஒப்பு கொடுங்க. அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு நீ சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தில். ஆவியானவரே நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியை வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.